ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும்பொழுது இந்த பங்குனி உத்திர விழாவானது சாஸ்தா கோவிலில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஐயப்பன் கோவிலில் இது திருக்கல்யாண ரூபத்தில் வரக்கூடிய அம்பாளுக்கும் நடைபெறுகிறது, முருகன் கோயில்களிலும் நடைபெறுகிறது. இப்போ உத்திர நட்சத்திரத்தில் பலரும் விரதம் இருப்பார்கள். உத்திர நட்சத்திர விரதம் என்றால் என்ன? சாஸ்தாவின் திருவருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும் விரதம் இந்த உத்திர நட்சத்திர விரதம். உத்திர நட்சத்திர விரதத்தை மேற்கொண்டவர்கள் சித்திரை மாத உத்திர நட்சத்திர நாளில் தொடங்கி சாஸ்தாவின் ஜன்ம தினமான பங்குனி உத்திரத்தன்று பூர்த்தி செய்வது என்பது சிறப்பு. அப்படி செய்ய இயலாதவர்கள் பங்குனி உத்திர நாளில் மட்டும் விரதம் மேற்கொள்வார்கள். பங்குனி உத்திர விரதம் மேற்கொள்பவர்கள் பங்குனி மாதம் மக நட்சத்திரத்தில் திருநாளில் விரதத்தை துவக்குவது மிகவும் சிறந்தது. இந்த விரத காலத்தில் தினமும் ஐயப்ப சுவாமியை பூஜித்து வர வேண்டும். பகலில் தூங்காமல் இருப்பது நல்லது. மேலும் ஆச்சார நியமத்துடன் தங்கள் இல்லத்திலிருந்து பால்குடம், நெய்க்குடம், தயிர்க்குடம், இளநீர் ஆகியவற்றை அருகில் உள்ள சாஸ்தா ஆலயத்திற்கு வழிநடையாக எடுத்து சென்று அபிஷேகிப்பது மிகவும் விசேஷம். இதனால் வீட்டில் எல்லா விதமான சுபிட்சங்களும் கிடைக்கும். விருத்தாகசுரன நரகனை வெல்ல முடியாமல் தவித்த இந்திரன் ஸ்ரத்தையுடன் உத்திர நட்சத்திர விரதம் இருந்து சாஸ்தாவை வழிபட்டதால் அவருக்கு நல்ல நிலை அடையப் பெற்றார் என்று நூல்களில் இருக்கின்றன. ததீசி நூலினில் முதுகெலும்பை கொண்டு வஜ்ராயுதம் தயார் செய்தான் என்ற குறிப்பு இருக்கிறது. அது மட்டுமில்லை, சாஸ்தா வழிபாட்டால் அந்த அகத்தியரின் உதவியை நாம் அருளையும் பெறலாம். அப்படி அடையக்கூடியவர் ஓர் உருவத்தில் உருவாக்கி தன் உள்ளங்கையில் வைத்து சாஸ்தாவை தியானித்து அவர் அகஸ்தியர் பருகினார் என்று வருகிறது. கடல் நீர் வற்றி போனது, அது மேடானது. உள்ளே இருந்த விருத்தாசுரன் வெளியே வந்தான். அவன் மீது வஜ்ராயுதத்தை ஏவி அழித்தார் இந்திரன். இந்த மரணத்துக்கு அனைத்துக்கும் காரணம் உத்திர நட்சத்திர விரதத்தின் மகிமையாகும். ஆகவே நாமும் பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து சாஸ்தாவை வழிபட்டு சகல சௌக்கியங்களும் பெறுவோமாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.